Kitchen Killadigal.
So இன்னைக்கு என்ன குக் பண்ண போகிறோம்?
இன்னைக்கு சிக்கன் பொடிமாஸ்.
ஓகே, என்னென்ன தேவை சொல்லாம?
சிக்கன், காஞ்ச மிளகாய், ஜீரகம், மிளகு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தனியா, கருவேப்பிலை, சாம்பார் வெங்காயம், உப்பு, கொத்தமல்லி இலை, மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், எண்ணெய், தாளிப்பதற்கு ஏலக்காய், பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, சோம்பு.
ஸோ இப்போ தேவையான பொருட்கள் சொல்லியாச்சு. ஃபர்ஸ்ட் சிக்கனை நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். என்ன பண்ண போகிறோம்? எப்படி சிக்கன்லேருந்து ஆரம்பிக்க போகிறோமா இல்லை?
ஆமாம், சிக்கன்லேருந்து ஆரம்பிக்க போகிறோம். ம்.
ஓகே, ஸோ சிக்கன் எடுத்து என்ன பண்ண போகிறோம் மேம்?
சிக்கன் வந்து தாளித்து அதை கொஞ்சம் வேக வைக்க போகிறோம். ம்.
ஓகே, ஸோ அப்போ கடாய் எடுத்துக்கலாமா?
கடாய் ஊற்றட்டுமா என்ன?
ஓகே, தாராளமா மேம். எவ்வளோ ஆயில் தேவையோ? தேவையான எண்ணெய் அப்படின்ன உடனே வந்து கொஞ்சம் நிறைய ஆயில் தேவைப்படுமோ அப்படின்னு நினச்சேன். நம்ம வந்து ரொம்ப அளவாக போட்டிருக்கோம். ஸோ இப்போ தேவையான ஆயிலில் நம்ம என்ன ஃபஸ்ட்டு போட போகிறோம்?
தாளிக்கிறது
ம்
பட்டை,
ம்
லவங்கம்,
ம்
ஏலக்காய்,
ம்
கல்பாசி,
ம்
சோம்பு, பிரிஞ்சி இலை,
ம் ஓகே, ஸோ தேவையான எல்லா, அதாவது ஒரு மசாலாக்கு முதல் விஷயம் இனிஷியேட் பண்ணுறதுக்கு மசாலாக்கு இதை தான் பண்ணுவோம். அது எல்லாமே போட்டாச்சு.
கருவேப்பிலை,
ம். ஸோ பரபரத்துக்கிட்டு நமக்கு ஒரு சவுண்ட் வந்தாலும் கடாயிலேருந்து சோம்பு, அதுக்கப்புறம் வந்து மற்ற அந்த ஹோல் ஸ்பைசஸ்லாம் போட்டிருக்கிறோட அந்த வாசனை இருக்குல்ல, அது வந்து நம்ம பயங்கரமாக குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதுக்கான நமக்கு ஒரு எனர்ஜியை கொடுக்குது. ஸோ இந்த வாசனை தான் வந்து நிஜமாவே நமக்கு ஒரு பசியே இல்லைன்னா கூட அந்த பசியை டெம்ப் பண்ணும். அடுத்து இது என்னது மேம்?
சாம்பார் வெங்காயம்.
ஓ, அதான் பார்த்தேன். ஓகே, அதை நம்ம நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு குட்டி கப் சாம்பார் வெங்காயம் வச்சுக்கலாமா மேம் அளவு?
ஆமாம். ஆ, குட்டிக்க வச்சுக்கலாம்.
ஓகே, இந்த குட்டி கப் சாம்பார் வெங்காயம் நம்ம எடுத்திருக்கோம். அண்ட் கப்பில் ஆல்ரெடி வச்சிருக்கோம். ஒரு கப் சிக்கன்னு சொல்ல முடியாது, ஒரு கால் கிலோ சிக்கன் சொல்லலாமா மேம்?
கால் கிலோ சிக்கன். ஆமாம்.
ஆ,
அது நல்லா வதங்கணும்.
ஆமாம், எப்போவுமே எந்த ரெசிபியில் சின்ன வெங்காயம் போட்டாலும் நமக்கு ஒரு நிஜமாவே எனக்கு ஒரு குறையா இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அதை வந்து மசாலாவுக்கு அரைச்சிருவோம். இதை அரைக்க தானே போகிறோம்.
ஆமாம், இது அரைக்கலை.
அப்பாடா, ஓகே. அப்போ குக் ஆனால் போதும்.
ஆமாம், குக் போதும்.
ம்
நல்லா வதங்கணும்.
ஓகே, நல்லா வதங்கட்டும் மேம். ஹையில் தான் இருக்குது. உப்பு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க.
ம் ம் ஓகே. இது வெங்காயம் வதங்கிறதுக்கு மட்டும்.
ம் எப்பவுமே வந்து வெங்காயத்துக்கு அடுத்து வந்து தக்காளி நம்ம போடுவோம். இன்னைக்கு தக்காளி மிஸ்ஸிங். பொடி மாசுக்கு தக்காளி தேவைப்படாதா மேம்?
தக்காளி இல்லை. ம் தேவைப்படாது. இப்போ முட்டை பொரியலுக்கு நம்ம பண்ணுறது இல்லைல்ல, தக்காளி இல்லைல்ல, அந்த மாதிரி தான்.
ஓ ஆஹா ஓ ஓ
முட்டைக்கு பதில் சிக்கன், அவ்வளோதான்.
என்னதான் இருந்தாலும் மசாலால அந்த தக்காளி இல்லாதது ஒரு கலருக்கு நமக்கு குறை. அதே மாதிரி வந்து இதுக்கு புளிப்பு தேவைப்படாதா மேம்? ஏன்னா தக்காளி ஒரு புளிப்பு, புளிப்பு வேண்டாம்.
புளிப்பு வேண்டாம்.
ஓஹோ,
ம்
இப்போ ஓரளவுக்கு வெங்காயம் வதங்குற நமக்கு ஃப்ளேவரில் வச்சு கண்டுபிடிக்கலாம்.
கொஞ்சம் வதங்கணும், கலர் சேஞ்ச் ஆகும்.
ஆமாம், இப்போ இதில் தான் வந்து என்னென்னா நம்ம வதக்கிட்டு அதுக்கப்புறம் வேக வைக்கணும் சிக்கனை, இல்லையா?
நம்ம சிக்கனை வேக வைக்கணும்.
ஆஹா
கொஞ்சம் ட்ரையாக நிறைய பவுடர் பண்ண வேண்டியது. ம் ம்
ஓஹோ, ஓகே. ஸோ அதுக்கு பேன் இருக்கு. சின்ன வெங்காயம் ஆல்ரெடி சின்னதாக தான் இருக்கும். நம்ம போட்ட குவான்டிட்டியை விட குக் ஆன உடனே இன்னும் கம்மியாயிடுது.
ஆமாம், அந்த தண்ணியெலாம் சுருங்கிடும்.
ஆ
இப்போ சிக்கனை போட்டுடலாம்.
Okay ma'am. இதுக்கு ஏதாவது நமக்கு சிக்கன் இந்த அளவில் வேணும், அதாவது சில பேர் வந்து மின்ஸ் சிக்கன் வாங்க, அது மாதிரி எடுத்துக்கணுமா? ஏன்னா podimas ரொம்ப பொடியாக இருக்கும்.
ஆமாம்
இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம் சிக்கனை? முடிஞ்ச வரைக்கும் சின்ன பீஸாக.
ஆமாம், சின்ன பீஸாக இருந்தால் அந்த மசாலாக்கள் அதில் வந்து நல்லா ஒட்டும்.
ஆஹா
நல்லா அதில் வந்து என்னாச்சு பாண்ட் ஆகிடும். நல்லா உப்பு எல்லாமே அதில் வந்து ஏறிடும்.
ஓஹோ
அதனால தான் சின்ன பீஸாக போடுறோம்.
ம் இப்போ ஒரு பக்கம் வாசனையை விட வந்து ஒரு பக்கம் அந்த சவுண்ட், அதுக்கப்புறம் அது குக் ஆகிறத நம்ம பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏன்னா போட்ட இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் அப்படிப்பட்ட இன்க்ரீடியன்ட். இப்போ நெக்ஸ்ட் வந்து
இப்போது ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்,
ம் ரைஸ் ஸ்பூன் இருக்குல்ல.
ஒரு அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி.
ம் ம் அதுக்கப்புறம் காரத்துக்கு அதே அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம்.
ஏன்னா நம்ம பெப்பர்லாம் இன்னும் அதில் ஆட் பண்ண போகிறோம். அதனால அதை பேலன்ஸ் பண்ணி நம்ம
ம்
காரம் போட்டுக்கணும்.
ம் சிறப்பு. இப்போ வரைக்குமே இப்படியே விட்டால் கூட பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சிக்கன் குக் ஆகிடும். ஏன்னா சிக்கன்லேருந்து நமக்கு அதுலேருந்தே வாட்டர் வெளி வரும், அதுக்கப்புறம் வந்து அது குக் ஆகிடும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக பாயில் பண்ண போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் தேவையான தண்ணி ஆட் பண்ணுவோம்.
கொஞ்சம் தண்ணி தெளித்து மூடி வச்சு.
ஓஹோ, ஓகே. ஸோ இப்போ போதுமா மேம்? நம்ம தண்ணி தெளிச்சு இல்லாமல் ஜக்கில் வாட்டர் இருக்கும் பாருங்கள், இவ்வளோ தேவையோ ஆட் பண்ணிவிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம்.
ஆ தண்ணி தெளிச்சிடலாம்.
ஓகே, கொஞ்சம் லைட்டாக கலரை போகிறோமா? ஸ்டவ் பண்ணலாம்.
ஆமாம், கொஞ்சம் மூடி வைங்க.
ஓகே, ஹைலேயே இருக்குது மேம், ஹைலேயே இருக்கலாமா?
கொஞ்சம் சிம் கொஞ்சம் குறைச்சி வைங்க. இப்போ இன்னொரு வாணலியில் கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட் பண்ணணும், வறுக்கணும், எண்ணெய் இல்லாமல்.
ஸோ ம் ம்
இதில் ம் ம் ஒரு ஸ்பூன் தனியா,
பண்ணிடலாம், இதில் பண்ணிடுவோம் மேம். ம்
ஒரு ஸ்பூன் மிளகு,
ம்
ரெண்டு காஞ்ச மிளகாய்,
ம்
ஒரு ஸ்பூன் ஜீரகம்,
ம்
கொஞ்சம் கருவேப்பிலை.
ம் இப்போ இதெல்லாம் ஒரு ஃப்ளேவர் வர வரைக்கும் ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். ட்ரை ரோஸ்ட் பண்ணி அரைக்க போகிறோம். பவுடராக அரைக்க போகிறோமா மேம் இதை, இல்லை நம்ம கொஞ்சம் பேஸ்ட்டாக அரைக்க போகிறோமா?
பவுடராக தான், தண்ணி போடாமல் தான்.
பவுடர் தான். ம் ஸோ இப்போது இது நல்லா நமக்கு ஒரு ஓரளவுக்கு ட்ரை ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்து ஆற வைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்மில் வச்சு தான் நம்ம அதை வறுத்துட்ருக்கோம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் மீதமான சூட்டில் தான் இருக்கும். ஸோ அதை அப்படியே நம்ம வந்து போட்டு அரைச்சிடலாம். ஸோ பவுடராக அரைக்க போகிறோம் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுனால இதை நாங்கள் ஃப்ரை பண்ணி அரைச்சி பவுடர் ஆக்கிட்டு வரோம். சிக்கன் பொடி மாசுக்கு நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ண எல்லா விஷயங்களும் இங்கே அரைச்சி வச்சுருக்கோம். அண்ட் ட்ரை ரோஸ்ட் பண்ணதில் வந்து தேவைப்பட்டா தேவைப்பட்டா அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம், இல்லைன்னா அதை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். ஸோ இப்போ நம்ம என்ன அப்படின்னா போட்ட எல்லாத்தையுமே வந்து ஃபைனாக ட்ரை ரோஸ்ட் பண்ணி அரைச்சி வச்சுருக்கோம். மேம் இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம்?
அடுத்து இதில் சிக்கன் பாதி வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போடணும்.
ம் ம்
இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு போடணும்.
ம் ம் உப்பு போட்டுட்டு நம்ம போட்ட வாட்டருக்கே இன்னும் கொஞ்சம் அது வந்து ட்ரை ஆகணுமா மேம்?
ட்ரை ஆகணும். ஆமாம்,
ஆஹா. நான் பொடி மாஸ் வந்து ட்ரையாக தான் இருக்கும்.
ட்ரையாக தான் இருக்கும். கரெக்டாக. இந்த பொடி இருக்குல்ல, அந்த பொடியும் போட்டு அதில் வேகணும்.
ம். ஓ ஓஹோ,
அப்போ அந்த தண்ணி சரியாயிடும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து அந்த பொடி.
ஓகே. ஸோ இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் இதை குக் பண்ண வைக்க போகிறோமா?
ஆமாம். ம்.
ஓகே.
சிக்கன் வேகலை இன்னும், வேகிறதுல
ம். இதுக்கப்புறம் நம்ம இந்த பொடியை ஆட் பண்ணதுக்கப்புறம் வேறு ஏதாவது இன்க்ரீடியன்ட் இருக்கா மேம் ஆட் பண்ணுறதுக்கு நமக்கு?
வேறு எங்கே இன்க்ரீடியன்ட் எதுவும் இல்லை.
எதுவும் இல்லை, இது குக் பண்ணுற டைமிங் தான்.
ம். ஆமாம்.
ஓகே, இப்போ லைட்டாக ஓப்பன் பண்ணி பார்ப்போம் அது என்ன நிலமையில இருக்குது, கொஞ்சம் ட்ரையாக இருக்கா என்ன ஏதுன்னு பார்க்கலாம். ஸ்டில் கொஞ்சம் வாட்டர் இருக்குது,
வெந்துருச்சா?
வெந்துருச்சான்னு மட்டும் செக் பண்ணுறோம்.
கொஞ்சம் வேகணும். அந்த பவுடர் போட்டுடலாம்.
ஓ, போடலாமா?
ம்.
ஸோ இந்தாங்க.
ம்.
எவ்வளோ ஆட் பண்ணணும் மேம்? இது எல்லாமே நமக்கு தேவைப்படுமா?
இல்லை, எல்லாமே தேவைப்படாது.
ஆஹா.
ஒரு ரெண்டு ஸ்பூன்.
ம், அவ்வளோதான், Two spoons.
ம்.
இதுக்கப்புறம் மறுபடியும் குக் ஆகணுமா மேம்?
ஆமாம். ம்.
ஓஹோ
இந்த இந்த பவுடர் வந்து அந்த பீஸோட செட்டில் ஆகணும்.
ஓஹோ. இது எந்த ஊர் ஸ்பெஷல் மேம்? ஒருவேளை இல்லை நீங்கள் எங்கேருந்து இந்த ரெசிபி?
திருநெல்வேலி ஸ்பெஷல்.
ஆஹா, நீங்கள் உங்கள் ஊர் திருநெல்வேலியா மேம்?
ஆமாம்.
ஓஹோ. ஸோ அகெயின் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாமா மேம்?
அதனால் காரத்தை பொறுத்து.
உப்பு ஏதாவது செக் பண்ண போகிறீங்களா இல்லை எல்லாம் ஆல் ஃபைன்?
இல்லை இல்லை இல்லை,
அண்ட் இப்போ கம கம கமன்னு சிக்கன் ஒரு பக்கம், நம்ம போட்ட பொடி ஒரு பக்கம், ரெண்டும் சேர்ந்து சூப்பரான ஃப்ளேவர் வந்துட்டு இருக்கு. மேம் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா?
ஆமாம், ஓப்பன் பண்ணி பார்த்துலாம்.
அண்ட் எப்படி ட்ரை ஆயிடுச்சு பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ட்ரை தான் வேணும் நமக்கு. ஏன்னா பொடி மாஸ் அப்படிங்கும்போது ட்ரையாக இருக்கணும் நம்ம ஏற்கனவே.
ட்ரை ஆயிடுச்சு, கரெக்ட் ஆயிடுச்சு.
ஓகே, ஸோ இப்போ ஆஃப் பண்ணிடலாமா மேம் இல்லை ஆட் பண்ண வேண்டியதாக தான் இருக்கு?
ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிடலாம்.
ஆஃப் பண்ணிடலாமா?
ம் ம்.
ஓகே, ஸோ இப்போ ஆஃப் பண்ணிட்டு நம்ம வந்து ஓஹோன்னு இத்தனை நம்ம ரெடி பண்ண பொடி மாசை எடுத்து வச்சுட்டு,
எடுத்து வைக்கவா?
ஆ தாராளமா மேம். ஸோ கொத்தமல்லியே ஆட் பண்ணதுக்கப்புறம் அந்த சூடுல கொத்தமல்லி பட்ட உடனே அதோட ஃப்ளேவர் ரொம்பவே அருமையாக இருக்கும். அடுத்து நம்ம கார்னிஷ்காக ஒரு சில பல விஷயங்களை வச்சுட்டு ஓகே, திருநெல்வேலி ஸ்பெஷல் காரசாரமாக நாங்கள் குக் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத எப்படி அவங்க வந்து மிளகா வச்சு காமிச்சிருக்காங்க பாருங்க. ஸோ இப்போது நம்ம ஒரு கிறிஸ்பான ரீகேப் போயிடலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா, கடாயில் நம்ம ஆயில் விட்டு அதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஹோல் ஸ்பைசஸான கிராம்பு, அதுக்கப்புறம் அன்னாசிப்பூ, மராத்தி மொட்டு, அதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை, கருவேப்பிலை, கொஞ்சம் சோம்பு இதெல்லாம் போட்டு அது எல்லாம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அதில் நம்ம ஆல்ரெடி சாப் பண்ணி வச்சுருந்த ஒரு கப் சின்ன வெங்காயத்தை போட்டோம். சின்ன வெங்காயமும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் நம்ம க்ளீன் பண்ண சிக்கனை சேர்த்து சிக்கனுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு மிளகாத்தூள், அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் போட்டு நல்லா கொஞ்ச நேரம் குக் ஆகிட்டு அதில் தண்ணி தெளித்து ஃபுல்லாக அதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோம் குக் ஆகிறதுக்கு. அதுக்கப்புறம் அந்த கேப்பில் நம்ம மசாலாவை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிட்டோம். ஸோ ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு பேனில் தனியா, மிளகு, அதுக்கப்புறம் ஜீரகம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்து போட்டு அதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு அதையுமே ஃபைன் பவுடராக அரைச்சிக்கிட்டோம். அதுக்கப்புறம் இந்த கடாயில் நம்ம போட்ட சிக்கன் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் நம்ம இந்த பவுடரையும் அதில் ஆட் பண்ணி பவுடரோட எசன்ஸ் ஃபுல்லாக இறங்குற அளவுக்கு நம்ம ஃபுல்லாக ட்ரை ஆகிற அளவுக்கு அதை குக் பண்ணிகிட்டே இருந்தோம். ஸோ இதில் நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, சிக்கன் நல்லா வேகணும். சிக்கனில் நம்ம போட்ட இந்த ட்ரை ரோஸ்ட் பவுடர்லாம் நல்லா அதோட எசன்ஸ்லாம் இறங்கணும். அந்த அளவுக்கு குக் பண்ணி ட்ரையாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் கொத்தமல்லி வச்சு கார்னிஷ் பண்ணியிருக்கோம்.